பிரியமானவர்களே, இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த நாளிலும் கூட உங்களை நான் வாழ்த்தி ஆசீர்வதிப்பதோடு கூட தளரா ஊக்கத்தோடும் விடாமுயற்சியோடும் நீங்கள் ஜெபிக்கும்படி நான் உங்களை உற்சாகப்படுத்துகிறேன். நாம் 2 நாட்களாக பேதுரு சிறையில் இருந்தார், பேதுரு சிறையிலிருந்து விடுதலையானார் என்று சொல்லி நாம் பார்த்தோம். பேதுருவை விடுவிக்கும்படி தேவ ஜனங்கள் ஜெபித்தார்கள். கர்த்தரோட ஜெபத்தை கேட்டு தூதனை அனுப்பி கட்டவிழ்த்து அவர் வெளியே கொண்டு வந்தார். இன்றைக்கும் அந்த பேதுருவை சிறைப்படுத்தி வைத்த ஏரோதை குறித்து நாம் இன்றைக்கு பார்க்க போகிறோம். அருமையானவர்கள், இன்றைக்கு உங்களிலும் அநேகர் சிறைப்படுத்தப்பட்டு காணப்படுவீர்கள். நீங்கள் சிறைப்படுத்தப்படுவதற்கு உங்களுக்கு பின்னால் இருந்த கைகள், அந்த மனுஷிக கைகள், அது யார் மூலம் கிரியை செய்தோ அவர்களுக்கு தேவன் என்ன செய்ய போகிறார் என்பதை குறித்து நீங்க நினைச்சிட்டு இருப்பீங்க. எனக்கு இவங்க செய்வனை செஞ்சாங்க, சூனியம் செஞ்சாங்க, நான் இவ்வளவு பாடுகள் பட்டுட்டு இருக்கேன் சப்பா, ஆனா அவங்க இப்ப நல்லா தானே இருக்கிறாங்க, அவங்க குடும்பம் நல்லா இருக்கு நீங்க நினைச்சிட்டு இருக்கீங்க. ஆனா தேவனாகிய கர்த்தர் நிச்சயமாக உங்களுடைய ஜெபத்தை கேட்டு உங்களை விடுவித்தது மட்டுமில்லாமல் உங்களுக்கு துரோகம் செய்தவர்களுக்கு அவர் என்ன செய்கிறார் என்பதை குறித்து இங்க பார்க்கலாம். ஏரோதை குறித்து பார்க்கும் பொழுது அப்போஸ்தலர் நடவடிக்கைகள் 12வது அதிகாரம் 22வது வசனம் 23 வசனங்களை நான் வாசிக்கிறேன். அப்பொழுது ஜனங்கள், இது மனுஷ சத்தம் அல்ல, இது தேவ சத்தம் என்று ஆர்ப்பரித்தார்கள். அவன் தேவனுக்கு மகிமை செலுத்தாதபடினால் உடனே கர்த்தருடைய தூதன் அவனை அடித்தான், அவன் புழு புழுத்து இறந்தான். பிரியமானவர்களே, இந்த அப்போஸ்தலருடைய 12ஆம் அதிகாரத்தின் முடிவு வசனங்களில் லூக்கா ஏரோதை குறித்து இவ்வாறு எழுதுகிறார். குறித்த நாளிலே ஏரோது ராஜவஸ்திரம் தரித்து கொண்டு சிங்காசனத்தின் மேல் உட்கார்ந்து கொண்டு தீர் மற்றும் சீதோன் ஜனங்களுக்கு பிரசங்கம் பண்ணினார். அவனோட பிரசங்கத்தின் முடிவில் அவர்கள், இது மனுஷ சத்தம் அல்ல, தேவ சத்தம் என்று பெரும் சத்தமாய் ஆர்ப்பரித்தார்கள். ஏரோது தன்னுடைய சொந்த சாதனை நிமித்தமாகவும் அகங்காரமும் இருமாப்பும் அடைந்தவனாய் அந்த ஆர்ப்பரிப்பை அங்கீகரித்து ஏற்றுக்கொண்டான் என்று சொல்லி பார்க்கிறோம். வசனம் அதை இவ்வாறு முடிக்கிறது, அவன் ஏரோது தேவனுக்கு மகிமை செலுத்தாதபடினால்தான் உடனே கர்த்தருடைய தூதன் அவனை அடித்தானா, அவன் புழு புழுத்து இறந்தான், புழுக்கள் அவனை தின்றன, அவன் மரித்து போனான். பிரியமானவர்களே, இது சபையார் தளராத ஊக்கத்தோடும் உறுதியாய் தரித்திருந்து ஏரோதுக்காக ஏறெடுத்த ஜெபம். இப்படி பேதுருவை சிறைச்சாலையிலிருந்து வெளியில கொண்டு வர வேண்டும், பேதுருவை சிறைச்சாலை அடைத்தவனுக்கு கர்த்தாவே நீங்க பதில் கொடுங்க என்று சொல்லி அந்த சபையார் ஜெபித்த ஜெபத்தை என் தேவனாய் கர்த்தர் கேட்டு தேவனுடைய நோக்கத்தையும் அவருடைய வார்த்தையும் எதிர்த்து நிற்கிற ஒவ்வொருவருக்கும் இதுதாங்க பதில் கர்த்தர் கொடுப்பார். தேவனுடைய வார்த்தை தேவனுடைய பிள்ளைகளுக்கு விரோதமா எழும்புகிறவர்களுக்கு, தேவனுடைய பிள்ளைகளுக்கு விரோதமா சூன்ய மாந்திரம் செய்கிறவர்களுக்கு தேவனாய் கர்த்தர் நிச்சயமாக எப்படிப்பட்ட பதிலை கொடுப்பார். நீங்க செய்ய வேண்டியதெல்லாம் நீங்க உருக்கமாய் ஜெபிக்க வேண்டியதாங்க. வெட்கப்பட்டு போன இடத்துல கர்த்தர் உங்களுக்கு வெட்கத்துக்கு பதிலாக இரட்டிப்பான சந்தோஷத்தை தருவார், சமாதானத்தை தருவாருங்க.
ஏரோது தாங்க முடியாத வலி வேதனைகளிலிருந்து வெட்கக்கேடான பரிதாபமான விதத்தில் மரித்தான் என்று சொல்ல வேதத்தில் வாசிக்கிறோம். ஒரு தூதன் அந்த சூழ்நிலை இடைப்பட்டு ஏரோதின் வாழ்க்கைக்கு ஒரு முடிவு கட்டினான். இது இந்த சம்பவத்தில் இடைப்படும்படியாக தான் தூதனை 2 முறை கொண்டு வந்து சபையாரி ஜெபம், ஊக்கமான ஜெபம் அந்த இடத்தில் தூதனை அனுப்பி பேதுருவை சிறைச்சாலையிலிருந்து வெளியே கொண்டு வந்ததுங்க. 2வது முறை தூதனே போய் பாருங்க ஏரோதை அடித்துக் கொள்கிறான். இன்றைக்கும் கர்த்தருடைய பிள்ளைகள் நீங்கள் உருக்கமா ஜெபிப்பீர்கள் என்றால் உங்கள் குடும்பங்கள்ல, சபையில, நம்ம தேசத்துக்கு விரோதமா எழும்புகிற கைகள், நம்ம தேசத்துக்கு விரோதமா எழும்புகிற எப்படிப்பட்ட ஏரோதுகளையும் தூதர்கள் அனுப்பி என் தேவனாகிய கர்த்தர் நிச்சயமாக நம் கண்களுக்கு முன்பாக அதை பார்க்க கர்த்தர் உதவி செய்வாருங்க. இது உருக்கமாகவும் ஊக்கத்தோடும் விடாமுயற்சியோடு ஜெபிக்கிறவர்கள ஜெபத்திற்கு பதில் உண்டுங்க. இந்த சம்பவத்தோட வெளிச்சத்துல நம்மே நாம் ஒரு கேள்வி கேட்டுக்கொள்வோம். உண்மையில் யார் இங்கே ஆளுகை செய்தனர்? ஏரோதுவா அல்லது சபையாரா? இதற்கு பதில் இதுதாங்க. ஏரோதுதான் சிங்காசனத்தில் உட்கார்ந்திருந்தான். ஆனால் சபையார் தளரா ஊக்கத்தோடு ஜெபித்ததன் மூலம் இவ்விஷயத்தில் ஆளுகை செய்தனர். ஏரோது ஆளுகை செய்தான், அவன் அவனோட புத்தியில ஞானத்துல செய்தான். ஆனா ஜனங்கள் கர்த்தரை அவருடைய ஞானத்தோடு கர்த்தருடைய பரிசுத்தாவின் உதவியோடு ஜெபித்தாங்க. இப்போ ஜனங்களுடைய ஜெபம் கேட்கப்பட்டது. கர்த்தர் அங்கு பதில் செய்தார், பதில் கொடுத்தார், விண்ணப்பத்தை கேட்டாருங்க. எப்படிப்பட்ட சம்பவம் நடந்தது பாத்தீங்களா? இன்றைக்கு நிச்சயமா யாரோ ஒருத்தருக்கு தான் கர்த்தர் இந்த வார்த்தையை என்னோடு கூட இருந்து ஆவியானவர் பகிர்ந்து கொண்டிருக்கிறார். பயந்து நடுக்கத்தோட வேதனையோட கவலையோடு இருக்கிறீங்களா? அவமானப்பட்டுட்டுமே, அசிங்கப்பட்டுட்டுமே, ஜெயிலில் அடைக்கப்பட்டுட்டோமே, சிறையிருப்பில் இருக்கிறோமே, டிப்ரெஷன்ல போயிட்டோமே, கட்டப்பட்டு கிடக்கிறோமே, எனக்கு பதில் இல்லையா, எனக்கு செய்தவங்க நல்லா இருக்காங்க ஜெபித்து கொண்டிருக்கிறீங்களா? என் தேவன் உங்களுக்கு ஜெபத்திற்கு பதில் தருவாருங்க. பயப்படாதீங்க, கலங்காதீங்க. கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஒரு விஷயம் கூட உங்களை உற்சாகப்படுத்துகிறேன், ஒன்று சேர்ந்து ஜெபிக்க கர்த்தருடைய கரத்துல உங்களை ஒப்பு கொடுங்க. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. உங்களுடைய சகோதரி Evangelist Sheela Rosario. God bless you all. Amen, amen, amen.